இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை மினா நாணய உவமை. லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 11 முதல் 28 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். லூக்காவில் வரும் இந்த மினா நாணய உவமை கொடூரனாகிய மன்னன் வரவிருக்கும் இறையாட்சியின் அரசனிடமிருந்து எவ்வளவாய் வேறுபட்டவன் என்பதை காட்டுவதற்காக சொல்லப்பட்டது. இந்த உவமையை முதன் முதலாய் கேட்டவர்கள் உடனடியாய் ஏரோதுவின் வரலாற்றையும் அவனுடைய 2 மகன்கள் அர்கலாவ், அந்திப்பாஸ் ஆகியோரின் வரலாறுகளையும் நினைவு கூர்ந்திருப்பர். இவர்களின் ஆட்சிக்கும் இறை ஆட்சிக்கும் அதன் வரப்போகும் அரசர் இயேசுக்கும் இடையுள்ள வெறும் வேறுபாட்டினையும் புரிந்து கொண்டிருப்பர். இந்த உவமையில் பேசுகிற கொடூரமும் பேராசையும் உள்ள மனிதருடைய வாயில் அது அநியாயமாக ஏற்படும் பொருள் குவிப்புக்கு ஆதாரமாக அமைந்துள்ளது. பொருளாதார சூழலில் ஒன்றை 10 மடங்கு பெருக்குவது நேர்மையற்ற வாணிகத்தால் மட்டுமே முடியும். அதேபோல ஒன்றை 5 மடங்கு பெருக்க முடிந்ததும் அன்று நிலவிய நேர்மையற்ற வாணிக முறைகளை காட்டுகிறது. மூன்றாம் அவருக்கு இவ்வித நேர்மையற்ற வாணிக ஈடுபாடு பிடிக்கவில்லை. தன்னுடைய தலைவனின் பண்பு குறித்தும் அவர் சரியாக கணித்து வைத்திருந்தார். அவனுடையதை அவனுக்கே திரும்பி தந்துவிட எண்ணி பத்திரமாக வைத்திருந்தார். வட்டி கடையில் கொடுத்து வைத்திருப்பதும் சரியல்ல என்று அவர் எண்ணியிருக்க வேண்டும். அதுவே திருச்சட்டத்துக்கு ஏற்ற சிந்தனையும் கூட. எனவே அவனிடமிருந்து ஒரு மினாவை எடுத்து 10 மினா உள்ளவனுக்கு கொடுங்கள் என்ற கட்டளை கொடுக்கப்படுகிறது. அந்த உள்ளவனுக்கு என்ன அதிகம் கொடுக்கப்படுகிறது? பணம் பணத்தை குட்டி போடும். வறுமை மேலும் மேலும் அநியாய வட்டிக்கு கடன் வாங்கும் நிலையை ஏற்படுத்தி வறுமையின் கொடுமையை அதிகரிக்கும். அந்த மனிதர் சோம்பேறி அல்ல. ஏனெனில் தம்மிடமிருந்த மினாவை பிழைப்புக்காக அவர் செலவழிக்கவில்லை. தம்முடைய உழைப்பால் பிழைப்பு நடத்தியிருப்பார். அன்பார்ந்தவர்களே, இது ஒரு வகையான விளக்கமாக இருக்கிறது.
தலைவருடைய தவறான வழிகாட்டுதல், பொருள் குவிப்பு செயலுக்கு நாம் உடன்படாத ஒரு நிலை. அதே நேரத்தில் இன்னொரு விளக்கத்தையும் இறையியல் வல்லுநர்கள் வழியாக அறிகிறோம். மினாக்களை பற்றிய இயேசுவின் உவமை இரு விதமான மனநிலைகளை எடுத்து காட்டுகிறது. உயர்குடி மகன் தன் பணியாளருக்கு 10 மினாக்களை கொடுத்து அவற்றை கொண்டு வாணிகம் செய்ய பணிக்கின்றார். சில காலம் கழித்து அவர் திரும்பி வரும்போது அவர்கள் பலரும் வாணிகம் செய்து ஈட்டியதை பெருமையுடன் அறிக்கையிடுகின்றன. உயர் குடிமகன் அவர்களை பாராட்டுகிறார். ஈட்டியது எவ்வளவு என்று கணக்கு பார்க்கவில்லை. அவர்களது நம்பிக்கைக்குரிய பண்பை பாராட்டுகிறார். ஒரே ஒரு பணியாளன் மட்டும் பணம் ஈட்டாதது மட்டுமல்ல, தம் தலைவரையே குறை சொல்லவும் துணிகிறார். நீர் கண்டிப்புள்ளவர், வைக்காததை எடுக்கிறவர், விதைக்காததை அறுக்கிறவர் என்று அவரே தம் உழைப்பின்மைக்கு பொறுப்பாளியாக்குகிறார். தலைவரோ அவருக்கு அவரது வாய்ச்சொல்லை கொண்டே தீர்ப்பளிக்கிறார். இரண்டாவது உள்ள மனநிலையை பலரிடம் நாம் பார்க்கிறோம். ஒருவேளை நம்மிடம் கூட அந்த மனநிலை இருக்கலாம். பொறுப்புகளை ஏற்காமல், உழைக்காமல், உழைக்க மனமில்லாமல் வாழ்வதோடு அதற்கான பொறுப்பையும் பிறர் மேல் சுமத்துகின்ற மனநிலையே அது. ஆசிரியர் சரியில்லை, பள்ளி சரியில்லை, நாடு சரியில்லை, அதிகாரிகள் சரியில்லை என்று குறை மட்டுமே கூறி நமது கடமை செய்ய தவறுவது பெரிய குற்றம். அது இறைவனுக்கும் இந்த சமூகத்துக்கும் எதிரான பாவம். நமது குறைகளை ஏற்றுக்கொள்ள கற்றுக்கொள்வோம். இருப்பதை கொண்டு வாழ்வை வளப்படுத்துவோம். நம்பிக்கைக்குரியவர்களாய் வாழ்வும் பயிற்சி பெறுவோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்புகளை தவறாக பயன்படுத்துகின்றேனா? நேர்மையான உழைப்பை விரும்பி செயல்படுகின்றேனா? தவறு யார் செய்தாலும் அதை சுட்டிக்காட்ட முன்வருகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள பொறுப்புகளை சரியாக பயன்படுத்தவும், நேர்மையான உழைப்பை விரும்பி செயல்படவும், தவறு யார் செய்தாலும் அதை சுட்டிக்காட்டி நல்ல வழியில் வாழ வழிகாட்டவும் வரம் தாரும். ஆமீன்.